அவர்கள் மேடைக்கு வந்திருந்தா ஒரு நிமிஷம் மக்களை எம்ஜிஆர் தன் குரலில் எப்படி பேசி மகிழ்விப்பார்.
நம்ம ஊருக்கு வந்திருந்தா எப்படி பேசுவாருன்னு அண்ணா கொஞ்சம் அண்ணா கை தட்டுங்க, அருமையாக பேசுவார், கை தட்டுங்க.
எக்கோ
எக்கோ வச்சு விடு தங்க, தங்க எக்கோ வச்சு விடு.
இப்பொழுது எம்ஜிஆர் அவர்கள்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர்
உண்மையா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், என் உயிரும் மேலான என் அன்பு உடன் பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தங்கள், உங்கள் அனைவருக்கும் நன்றி, அன்பு வணக்கம். தமிழ் வாழ்க, என் தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க, என் அண்ணா நாமம் ஓங்கு.
கை தட்டுங்கண்ணா, கை தட்டுங்கண்ணா.
மீண்டும் உங்களால் சந்திப்பேன். அனைவருக்கும் நன்றி, அன்பு வணக்கம்.
அடுத்தபடியாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நம்ம ஊருக்கு வந்திருந்தா எப்படி பேசுவாருன்னு.
நன்றி. அப்பா, ஆண்டவன் மட்டும் எனக்கு பறக்கும் சக்தியை கொடுத்திருந்தால் அந்த வானத்தில் இருக்கும் நிலவையெல்லாம்.